ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸோட உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு நுணுக்கங்களும் உங்களால் பார்க்க முடியும். இப்போ என்னன்னு பார்க்கலாம். ஐடியா நம்பர் 1, பழைய டிஷர்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. பழைய டிஷர்ட் எடுத்து இந்த மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க. கையை இந்த மாதிரி நான் மடக்கிற மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. கை மடக்கினதுக்கப்புறம் மேலே காலர் பகுதி இருக்கு இல்லையா, அதையும் இந்த மாதிரி புரோட்டா கடையிலலாம் எப்படி திருப்புவாங்க அந்த மாதிரி இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு மடக்கி மடக்கி விட்டுக்கோங்க. மடங்கினதுக்கப்புறம் நான் இன்னைக்கு 3 கிளிப் எடுத்திருக்கேன். இந்த 3 கிளிப்பை அதில் மாட்டி வச்சுக்கலாம். இது சிம்பிளான ஐடியா தாங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையில்லாமல் நீங்கள் ஆன்லைனில் கிரைண்டர் கவர்லாம் வாங்க தேவையில்லை. தூக்கி வேஸ்ட்டாக தூக்கி போடுற கிளாத் இருந்துச்சுன்னா போதும், நம்ம ஈஸியாக கிரைண்டர் கவர் செஞ்சிடலாம். இந்த மாதிரி கிளிப் மாட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம உள் சைடு திருப்பணும். கிளிப் உள்ள பக்கம் உள்ளே போயிடும். இப்போ இதை இந்த மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் உள் சைடு இருக்கிறது வெளுத்து போயிருச்சு அப்படின்னு தாங்க நான் உள் பக்கம் போட்டுட்டேன். இப்போ கிரைண்டர் எடுத்து வச்சு நம்ம கவர் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டிப்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தையல் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா ஒரு தையல் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த ஐடியா பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளோட zero cost grinder cover ready ஆயிடுச்சு. ஐடியா நம்பர் 2, இன்னைக்கு சோப்பு டப்பா ஆர்கனைசர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு டப்பா ஆர்கனைசருக்கு வேஸ்டான ஒரு டப்பாவும் 4 ஜூஸ் மூடியும் எடுத்திருக்கேன். மைக்கோதி ஒன்று எடுத்துக்கோங்க ஓட்டை போடுறதுக்கு. நம்ம இந்த டப்பாவில் சோப்பு வச்சோம்னா தண்ணி உள்ளே நிற்கும், கரைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பின்னாடி ஹோல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஹோல்ஸ் போடுறதுக்கு நான் மைக்கோதி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மைக்கோதி வச்சு நம்ம அடுப்பில் காட்டி நம்ம சூடுபடுத்தி ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓட்டை போட்டு இந்த 4 ஜூஸ் மூடி இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் போட்டு ஒட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சோப் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட zero cost soap organiser ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இப்போ ஐடியா நம்பர் 3 பார்க்கலாம். ஐடியா நம்பர் 3, எல்லார் வீட்லேயும் வடை சட்டி மூடுறதுக்கு ஒரு பிளேட் வச்சுருப்பாங்க. அந்த பிளேட்டுக்கு மேலே பிளாக்காக ஒரு இது இருக்கும் சூடு தாங்கிறதுக்கு. அது கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா கலண்டு கீழே விழுந்துரும். அதுதாங்க இன்னைக்கு ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒயர், எலக்ட்ரிஷியன் ஒயர் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க.
எலக்ட்ரீஷியன் ஒயர் கொஞ்சமாக எடுத்து அதை இந்த மாதிரி கீழ் சைடில் முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. கீழ் சைடு முடிச்சு போட்டு எடுத்தாச்சா? இப்போ நம்ம அந்த பிளேட் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாங்க. உள்ளே இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்து வெளிப்பக்கமாக நம்ம ஒரு முடிச்சு போடணும். வெளிப்பக்கம் இப்படி தூக்குனதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி மடக்கினாப்புல இதை மடக்கி நம்ம இப்போ முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். நான் போடுற மாதிரியே நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, இப்போ முடிச்சு போட்டாச்சு. இப்படி தாங்க இருக்கும். இது சிம்பிள் டிப் தாங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ நம்ம ஜீரோ காஸ்ட் இது மேலே இருக்கிற அந்த இது பிளாக் கலரில் வாங்கினோம்னா காசு கேட்பாங்க. இந்த மாதிரி மேலே நம்ம யூஸ்ஃபுல்லான எலக்ட்ரீஷியன் ஒயரை வச்சு நம்ம செஞ்சாச்சு. இப்போ ஐடியா நம்பர் 4,
துணி காய போடுற கிளிப் ஒன்று எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப் ஒன்று எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப்பை இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேப்பர் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கிளிப்பில் ஒட்டி விட்டுக்கலாம். கிளிப் ஒட்டி விட்டதுக்கப்புறம் இதை கொண்டு போய் நம்ம சிங்க் பக்கத்தில் மேலே ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பாத்திரம் கழுவுற நார் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா கெட்ட வாடை வரும், பாக்டீரியா சண்டிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மாட்டி விடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.